Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. என்னென்னு பார்த்தோன்னா, சிலர் மட்டுமே வந்து வரலாற்றில் பெரிய சாதனையாளர்களாக வந்துடுறாங்க. ஒரு விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், ஒரு இலக்கியமாகட்டும், ஒரு அரசியலாகட்டும், எந்த துறை எடுத்துட்டாலும் யாரோ சிலர் மட்டுமே வந்துட்டு சாதனையாளர்களாக வர்றாங்க. மற்றவங்களாம் வந்து ஒரு சராசரி மனிதர்களாகவே வாழ்ந்து முடிச்சுட்டு போயிட்டே இருக்கோம். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு மட்டும் அப்படி என்னடாண்டா ஸ்பெஷல் அப்படின்ட்டு யோசிச்சு பாருங்கள். நாம் வாழக்கூடிய அதே கால அவகாசம் தான், அந்த வயது தான். நம்ம ஒரு எண்பது வயசு வாழ்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் எண்பது வயசு வாழ்ந்துருப்பாங்க. சிலர் பார்த்திங்கன்னா அறுபது வயசு வரைக்கும் வாழ்ந்துருப்பாங்க, ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்ந்துருப்பாங்க. அதுக்குள்ளேயே வந்து பெரிய சாதனையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இன்னும் குறிப்பாக சொல்கிறேன்னா, ஒரு நாள் கணக்குக்கு நமக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான், அவங்களுக்கும் அதே இருபத்தி நாலு மணி நேரம் தான். அப்போ அவங்களால மட்டும் வந்து பெருசாக எப்படி சாதிக்க முடியுது அப்படின்னு யோசித்து பார்த்தோன்னா, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்க அவங்களோட அந்த சாதனைக்குரிய ஒரு விஷயத்துக்காக எவ்வளோ நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதாவது நான் நமக்கு ஒரு வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வருமானத்தை வந்துட்டு எவ்வளோ சேமிக்கிறோம், அதை எவ்வளோ செலவழிக்கிறோம், அதுலேருந்து நம்ம வந்து எவ்வளோ முதலீடு பண்ணுறோம், இதெல்லாம் வந்து கணக்கு வந்துட்டு பொருளாதார நிபுணர்கள் எடுப்பாங்க. அதை வச்சு தான் வந்துட்டு ஒருத்தனோட வருமானம் வந்துட்டு எவ்வளோ தூரம் பயன்படுது, அவன் எவ்வளோ தூரம் வந்துட்டு தன்னை வந்து உயர்த்திக்க முடியும் நிதி நிலையில் அப்படிங்கிறத கணக்கிடுவாங்க. அதே போல் தான் நம்ம எல்லாருக்குமே இயற்கை கொடுத்துருக்கிற நேரம் வந்துட்டு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம். ஆனால் அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை நம்ம எவ்வளோ நேரத்தை வந்து பயன்படுத்துகிறோம், ஒரு தூங்குறதுக்கு வந்து நம்ம எவ்வளோ நேரத்தை வந்துட்டு செலவழிக்கிறோம். ஒருத்தர் வந்துட்டு பத்து மணி நேரம் செலவழிப்பார், ஒருத்தர் பன்னெண்டு மணி நேரம் செலவழிப்பார், ஒருத்தர் எட்டு மணி நேரம் மட்டுமே செலவழிப்பார். அப்போ வந்து குறைந்த நேரத்தை வந்து செலவழிக்கிறது, தூங்குறதுக்கு செலவழிக்கிறப்போ அவருக்கு வந்து கூடுதல் நேரம் வந்துட்டு ஒரு நாளில் கிடைக்கிது. இப்போ நீங்களே ஒரு தோராயமாக ஒரு கணக்கு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேர் வந்துட்டு ஒரே க வயது தான் வாழ்கிறாங்க. அதே இது வந்து ஒருத்தர் டெய்லி பத்து மணி நேரம் தூங்குறாருங்க, அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு பதினாலு மணி நேரத்தை பயன்படுத்துகிறாரு. இன்னொருத்தர் எட்டு மணி நேரம் தான் தூங்குறாரு, அவர் வந்து ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரத்தை பயன்படுத்துகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு முப்பத்தைந்து மணி நேரம், முப்பத்தைந்து வருடங்கள் முப்பத்தைந்து வருடங்கள் வந்துட்டு அந்த இரண்டு மணி நேரம் கூடுதலாக வந்து பயன்படுத்தக்கூடியவர், அதாவது குறைஞ்சு தூங்கக்கூடியவர் வந்துட்டு ப அதை முப்பத்தைந்து ஆண்டுகளாக வந்து அதை ஃபாலோ பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட சக இன்னொரு மனிதர் இருக்கார் இல்லையா, அதே வயது வாழக்கூடியவர், அவரை விட கூடுதலாக ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்த ஒரு காலக்கணக்கிற்கு வந்து வந்துடுது அவருக்கு வந்து. அந்த இரண்டு மணி நேரம் இரண்டு மணி நேரத்தை நம்ம கணக்கிட்டு வந்தே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து அவரோட அந்த ப பத்து மணி நேரம் தூக்கம், அந்த பண்ண அந்த கணக்கை வச்சு பார்க்குறப்போ அவ்வளோ நேரம் கிடைக்குது. ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து கூடுதலாக கிடைக்கிது. இப்போது யோசிச்சு பாருங்கள், ரெண்டு பேரும் சராசரியாக ஒரே வருஷம்தான் வாழ்கிறாங்க. ஆனாலும் வந்து ஒருத்தர் வந்து கூடுதலாக அஞ்சு வருஷம் வாழ்கிறதுக்கான ஒரு காலத்தை வந்து அவர் சேமித்து வைக்கிறார். அப்போ வந்து அந்த ஐந்து ஆண்டுகள் காலத்தை வந்து அவர் வந்து செலவழிக்கும் போது அவருக்கு எவ்வளோ கூடுதல் பலன் கிடைக்கும். இதுதாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் விடிய காலையில் எழுந்துட்டிங்கனாலே வந்து அதோட சுகமே தனின்னு வச்சுக்கோங்களேன். மொதல் எந்திரிக்கிறப்ப தான் வந்துட்டு கொஞ்சம் நமக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும். ஐயோ இப்போயே எந்திரிக்கணுமா, ஐயோ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கலாமே, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தூங்கலாமே அப்படின்னு இருக்கும். ஆனால் அதெல்லாம் மீறி நீங்கள் எந்திரிச்சிட்டு ஒரு சின்னதாக ஒரு நடைப்பயிற்சி போகிறீங்க, போயிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைய நாளே உங்களுக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு விடிகாலையில் இருக்கக்கூடிய அந்த உலகமே வந்துட்டு உங்களுக்கு வந்து தனித்துவமாக தெரியும். அந்த ஒரு அமைதி, பிறகு அப்படியே கொஞ்சம் இந்த இப்போ எனக்கெலாம் கூட ப பேக்ரவுண்ட்லலாம் பறவைகள் சத்தம் இதெல்லாம் கேட்கும். இந்த மாதிரியான சூழலை வந்து அனுபவிக்கிற அந்த காற்று வந்துட்டு உங்களுக்கு வந்து மாசு இல்லாத காற்றாக இருக்கும். பேருந்து போக்குவரத்துலாம் அந்த நேரம் வந்து பெருசாக வந்திருக்காது. அப்படிங்கிற அந்த நாய்ஸ் பொல்யூஷன் அதுவும் வந்துட்டு உங்களுக்கு இருக்காது. அந்த ஒரு அமைதியான தூய்மையான அந்த நேரத்தை வந்து நீங்கள் அனுபவித்து அந்த விடியற்காலைல ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை அதே மாதிரி இந்த ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூடுதலாக பயன்படுத்துகிற மாதிரி விடியற்காலை சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ அன்றைக்கி வந்து உங்களுக்கு ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அப்படிங்கிறப்ப நீங்களே வந்து நிறைய விஷயங்களை வந்துட்டு வழக்கமாக செய்கிறத விட கொஞ்சம் கூடுதல் விஷயங்களை வந்து நீங்களே அன்றைக்கி பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து நிறைய நிறைய பண்ண கிடைக்கிறப்ப வந்துட்டு நீங்கள் எது எதெல்லாம் வந்து நேரம் இல்லைங்கிறக்காக ஒத்தி போட்டிங்களோ அந்த விஷயங்களை ஃபுல்லாக நீங்கள் வந்து செயல்படுத்த முடியும். அதனால் வந்து கூடுமான வரைக்கும் விடியற்காலைல சீக்கிரமாக எழுந்திரிக்க பாருங்கள். எழுந்திரிச்சிங்கனாலே வந்துட்டு உங்களால் நீங்கள் விருப்பப்பட்ட ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக சாதனையாளராக வர முடியும் என்பதை இன்று பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.